Krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா. krishnagiri மற்றும் காவேரிப்பட்டினத்தில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinraj தலைமையில் krishnagiri ரவுண்டானா அருகில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கும் காவேரிப்பட்டினத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் krishnagiri நகர செயலாளர் ரவி, ஒன்றிய செயலாளர்களான முருகன், வஜ்ரவேல், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, ஒன்றிய பொருளாளர் PC Kanagan, முன்னாள் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், ஒன்றிய அவைத்தலைவர் KS Kaliappan, Velmurugan, பொதுக்குழு உறுப்பினர்களான ரஞ்சித்குமார், காதர், வேலு, IT wing Krishnamurthy, ஒன்றிய துணை செயலாளர்களான PC Kumar, Sundaresan, Athiradi Prabhu, Poongodi Krishnan, Kamaraj, Ganesan, Murugan, Sundaram, Thirunavukkarasu, IT wing Krishnamurthy, Ramesh, Balaji, Anwar, Ravi, Shanmugam, Amirthalingam, Chinnaiyan, army Shanmugam, Anbu, Murthy, Madhu, Sakthivel, Sasikumar, Durai உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆருக்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள்.
ஆலமரம் போல் வளர்ந்தவர் என் கேப்டன். அப்படிப்பட்ட தலைவர் ரெண்டு பேர் தலைவருக்கும் ஒரு ஒற்றுமை. அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இவர் கருப்பு எம்ஜிஆர். அப்படிப்பட்ட தலைவருக்கு இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்டத்தின் சார்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இன்று நாங்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறீர்கள். அது மேலும் மேலும் எங்களுடைய இயக்க வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபடுவோம் கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடுவேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.
முருகன்.
பொண்ணு.
கேப்டன்! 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 அந்நியர் வாழ்க! அந்நியர் வாழ்க!
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.